வாழ்க வளமுடன். SVV real estate சார்பாக அன்புடன் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 6 ஏக்கரில் ஒரு அருமையான தோப்புங்க. இந்த தோப்பு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம pollachi to coimbatore main ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. அதுவும் நம்ம ஒத்தைக்கால் மண்டபம் இருக்குல்லங்க. ஒத்தைக்கால் மண்டபத்துலேருந்து மேற்கு திசையில் போனால் நாச்சிப்பாளையங்க. நாச்சிப்பாளையம் ஏரியாவில் தான் இந்த தோப்பு இருக்குங்க. தார் ரோடு ஃபேஸில் உங்களுக்கு மெயின் ரோடு தார் ரோடு ஃபேஸ்லேயே உங்களுக்கு அருமையான ஒரு பூமிங்க. மரங்கள் காப்பு பார்த்தீங்கன்னா பாருங்கள், மரங்கள் அருமையான காப்போட இருக்குங்க. மரங்கள் வந்துட்டு ஒரு 30 வயசு தென்னை மரங்கள்ங்க. நல்லா அருமையான காப்போட இருக்குங்க. தோப்புன்னு பார்த்தீங்கன்னா நல்லா வடக்கு சரிவு தோப்பு. இதில் பார்த்தீங்கன்னா வீடு 2 வீடு இருக்குங்க. இது 2 பேர் சைன் ஹோல்டருங்க. அண்ணன் தம்பி 2 பேருங்க. அவங்க 2 பேருமே இதிலேயே வீடு கட்டி இருக்கிறாங்க. 2 வீட்டோட இருக்குதுங்க. வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னி மூலையில் கரெக்டாக வாஸ்து பிரகாரம் கன்னி மூலையில் அமைஞ்சிருக்குங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்துக்கு உங்களுக்கு வடக்கு சரிவு பூமி, தெற்கு பார்த்து தார் ரோட்டு மேலே இருக்குங்க. நல்லா வடக்கு சரிவு பூமி. வாஸ்துக்கு உங்களுக்கு 100% வாஸ்தோட கேட்குறவங்களுக்கு இது ஒரு அருமையான பூமிங்க. அதே மாதிரி இது கிணறும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஸ்து பிரகாரம் கரெக்டாக ஜலமூலையில் கிணறு அமைஞ்சிருக்குங்க. கிணத்துலேயும் உங்களுக்கு தண்ணி பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு 7.5 HP service free சர்வீஸோடு இருக்குங்க. வித் 2 போருமே இதில் இருக்குங்க. 2 போருமே அருமையான தண்ணி. இப்போ உங்களுக்கு இந்த மழை சீசன்னால பார்த்தீங்கன்னா கிணத்துல உங்களுக்கு மேலாலேயே தண்ணி கடை போயிட்டு இருக்குதுங்க. அந்த மாதிரி இது ஒரு சூப்பரான தோப்புங்க. இது மொத்தம் நான் சொன்னதாங்க 6 ஏக்கர். ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்துட்டு 1,50,00,000 கேட்குறாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இது மெயின் ரோட்டு மேலேயே வர்றதுனால இந்த ரேட்டு கேட்குறாங்க. தார் ரோடு ஃபேஸு உங்களுக்கு வாஸ்துக்கு வேணுங்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான பூமிங்க. 6 ஏக்கரில் மரங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 400 தென்னை மரங்கள் இருக்குங்க. நல்ல அருமையான காப்பு திறனோடு இருக்குங்க. பூமி பிடிச்சவங்க எங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. நேராக உங்களை கூட்டிகிட்டு போகிற ஓனர் அங்கேயே தான் இருக்காரு. உங்களுக்கு பூமி பிடிச்சிருந்தா ரேட்டு நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக அனுசரித்து நாங்கள் வாங்கி தரோம். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றிங்க. வாழ்க வளமுடன்.